கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இறை அச்சம் குறித்து தொடர்ந்து தியானிப்போம். தொடர்ந்து இறை செய்தி கொடுப்பதற்காக எனக்காக தயவுசெய்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். வேலைப்பளு காரணம் என்று நான் காரணம் கூற விரும்பவில்லை. இது என்னுடைய கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் சொல்கிறோம் இல்லையா, ஆண்டவரே தேவரீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினை எடுத்துரைக்கின்றோம். அப்போ எடுத்துரைப்பது ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய கடமையாக இருக்கிறது. அதனால் நம்ம இந்த இறை செய்தி கேட்கும் ஒரு ஆன்மாவாவது மீட்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய விருப்பம். ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, ஒரு பாவி மனம் மாறினால் விண்ணுலகில் அதை குறித்து பெரும் மகிழ்ச்சி உண்டாகும் என்று சொல்கிறார். எனவே இந்த இறைச்செய்தி கேட்கும் ஒரு ஆன்மாவாவது உள்ளத்தில் தொடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. அது ஆண்டவருடைய விருப்பமாகவும் அன்னை மரியாளுடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. இறையச்சம் என்னவெல்லாம் நமக்கு தரும் என்று கேள்வி கேட்டால் அது எல்லாமே தரும். ஆயுளை தரும், ஞானத்தை தரும், அது செல்வத்தை தரும், எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார் இறையச்சத்தோடு வாழும்போது. பாருங்க, நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 27வது இறை வார்த்தை இவ்வாறாக சொல்கிறது.
ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஆயுளை நீடிக்கச் செய்யும், பொல்லாரின் ஆயுட்காலம் குறுகிவிடும். ஆமேன்.
ஆமென். Praise the Lord. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஆயுளை நீடிக்கச் செய்யும். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த இறை அச்சத்தினால் எத்தனையோ மக்கள் தங்களுடைய ஆயுளை நீட்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். பயபக்தியோடு இறை அச்சத்தோடு வாழ்வதால் இதனை பார்க்குறோம். நம்ம நிறைய டெஸ்டிமோனிஸ்லாம் கேட்டிருப்போம். நம்ம பல பேர் சொல்லியிருக்கலாம், கேன்சர் நோயிலிருந்து முற்றிலும் குணமாயிருக்கிறோம், அதாவது கேன்சர் தேர்ட் ஸ்டேஜ் போய் குணமானவர்கள், இப்படி சாவிலிருந்து தப்பியவர்கள் பலர். ஏனென்றால் ஆயுளை ஆண்டவர் நீட்டி கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் இறையச்சத்தோடு வாழ்ந்தார்கள். அதற்கு பைபிளே நமக்கு சான்று பார்க்கலாம். பாருங்க, 2 அரசர்கள் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தையில பார்ப்போம்.
ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் எப்படி உம் திருமுன் முற்றிலும் நம்பிக்கைக்குரியவனாய் நடந்து கொண்டேன் என்பதையும் உமது பார்வையில் நேர்மையானதை செய்தேன் என்பதையும் நினைத்தருளும் என்று வேண்டுதல் செய்து கதறி அழுதார்.
யார் இவரு?
ஆமேன்.
ஆமென். யார் இந்த மன்றாட்டை கேட்டது? எசேக்கியா. எசேக்கியா அரசர் நோயிற்று சாகும் தருவாயில் இருந்த பொழுது ஆண்டவரிடம் இவ்வாறு மன்றாடினார். இதனால் அவருக்கு 15 ஆண்டுகள் ஆயுட்காலம் நீட்டி கொடுக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நம்ம மக்கள்கிட்ட, அதாவது குறிப்பாக நமது ஆலயத்திற்கு வரும் மக்கள்கிட்ட, என்னங்க எப்படிங்க இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம்னு வச்சுங்களேன், என்னங்க ஏதோ இருக்கிறேங்க, என்னத்தை என் பிள்ளை சொன்னபடி கேட்க மாட்டேங்குது, என் பிள்ளைக்கு என்ன வேலை கிடைக்கல, மகளுக்கு கல்யாணம் முடியலை, இப்படி என்று அவங்க அடுக்கிக்கிட்டே போவாங்க. என்ன, நானும் தான் டெய்லி கோயிலுக்கு வரேன், ஜெபமாலை சொல்கிறேன், இந்த சாமி என்னை கண்டுக்கவே மாட்டேங்குது. ஒரு சலிப்பு அவர்களுடைய வாழ்க்கையில். இது இவர்களுடைய இறையச்சம் எப்படி இருக்கும் என்று நினைக்கிறீங்க? அதாவது நம்ம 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 நமக்கே கேள்வி கேட்டு பார்ப்போமே. ஆலயத்திற்கு போறாங்க, ஜெபமாலை சொல்றாங்க, நவநாள் சொல்றாங்க. ஆனால் இவர்களுடைய இறையச்சம் எப்படி இருக்கும் என்றால், நீதிமொழிகள் 14:26 இறை வார்த்தையிலே பார்க்கிறோம்.
ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஒருவருக்கு திட நம்பிக்கை அளிக்கும். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலமாயிருப்பார். ஆமென்.
Praise the Lord, ஆமென். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஒருவருக்கு திட நம்பிக்கை அளிக்கும். இது பாருங்களேன், இந்த வார்த்தையை நம்ம கூர்ந்து கவனிங்க. திட நம்பிக்கைனா என்ன? நம்பிக்கை சொல்ல, ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் நம்பிக்கை அளிக்கும் என்று சொல்லப்படவில்லை, திட நம்பிக்கை அளிக்கும். திட நம்பிக்கைனா என்றால் உறுதியான நம்பிக்கை. அதாவது the strong faith, த ஃபெய்த்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை அளிக்கும் என்று சொல்கிறார். பாருங்க, கோலியாத்தை பார்த்து இஸ்ரேல் மக்கள் எல்லாருமே, ஏன் அரசன் சவுல் கூட பயந்துட்டான். ஆஹா, இவ்வளோ இவனை எப்படிடா நம்ம தோற்கடிக்க முடியணும்? இதுக்கு காரணம் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தோம் என்றால், சவுலை அரசராக்கியது யாரு? ஆண்டவர். ஆனால் சவுல் அரசனான பிற்பாடு அந்த தலைக்கணம் அவனுக்குள்ள வந்துருச்சு. அதனால என்னன்னா, தன்னுடைய வெற்றியினால், தன்னுடைய பராஜர பலத்தினால் எல்லாத்தையும் நாம் வெற்றி கொள்கிறோம் அவன்ற தலைக்கணம் வந்ததுனால சவுல் ஆண்டவரை நம்பவில்லை. என்ன பண்ணா, சவுல் கண்ணுல கோலியாத் தெரிஞ்ச போது, ஐயோ இவன் நம்ம எப்படி எதிர்கொள்ள போறோம்? அப்ப என்னாச்சு, ஆண்டவரிடம் இருந்த நம்பிக்கை போயிடுச்சு. நம்ம தான் அவனை ஜெயிக்க போறோம் அப்படின்னு நம்பிக்கை போயிடுச்சு. இறை அச்சம் போயிடுச்சு. அதான் நம்பிக்கை இல்லை, இறை அச்சம் இல்லை. அப்படி போனதுனால அவர்கள் ஒரு கோலியாத்தை ஒரு பெரிய ஒரு அரக்கனை போல அவனை வந்து ஒரு பெரிய ஒரு வீரனை போல பார்த்து பயந்தார்கள். ஆனால் தாவீது எப்படி பார்த்தார் பாருங்க. தாவீது சிறுவனாக இருந்தால் இறையச்சத்தோடு இருந்தார், ஆண்டவர் அவரோடு இருந்தார். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 5, 6, 7 கோலியாத்தை பற்றி இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க.
அவன் வெண்கல தலை கவசமும் 57 கிலோ எடையுள்ள வெண்கலத்தாலான மீன் செதிலை போன்ற ஒரு மார்பு கவசமும் அணிந்திருந்தான். கால்களில் வெண்கல கவசமும் தோள்களுக்கிடையில் வெண்கல எறிவேலும் அவன் அணிந்திருந்தான். அவனது ஈட்டிக்கோல் தறிக்கட்டை போல் பெரிதாயிருந்தது. அவனது ஈட்டியின் முனை 7 கிலோ இரும்பால் ஆனது. அவனுடைய கேடயம் தாங்குவோன் அவனுக்கு முன்பாக நடப்பான். ஆமென்.
பிரியமானவர்களே பாருங்க, 57 கிலோ மார்பு கவசம், அதை அணிந்து கொண்டு 2 தோள் பட்டையில் இருக்கக்கூடிய வெண்கல கவசம், முழங்காலுக்கு கவசம், அவனோட ஈட்டி முனை 7, ஒரு லீஸ்டாக போட்டால் கூட இந்த வெயிட்டெல்லாம் வந்து ஒரு 90-100 கிலோ வச்சுங்களேன். இந்த 90-100 கிலோவை எடுத்துக்கொண்டு ஒரு வீரன் போரிட போகிறான் அப்படின்னா அப்போ அவ்வளோ அவ்வளோ ஹெவி வெயிட் அவன் தூக்கிட்டு போகிறான் அந்த போருக்கு. ஆனால் இதையெல்லாம் பார்த்து தாவீது பயப்படவே இல்லை. அப்பையும் பாருங்க என்ன சொல்கிறாரு சவுல் தாவீதை கூப்பிட்டு, இந்தா என்னோட தலைக்கவசம், என்னோட இப்போ இதெல்லாம் அணிஞ்சு கொண்டு போன்றப்ப அவர் எல்லாத்தையும் அவர் போட்டு நடந்து பார்க்குறாரு, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு அவர் தன்னுடைய கவனையும் கல்லையும் மட்டும் எடுத்துக்கொண்டு ஆண்டவரை மட்டுமே நம்பி சென்றார். ஏன் பாருங்க, 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 14வது இறைவார்த்தையில பார்க்கிறோம் நம்ம.
ஆண்டவர் தாவீதுடன் இருந்ததால் அவர் செய்த யாவற்றிலும் வெற்றி கண்டார். ஆமென்.
ஆமென். Praise the Lord. ஆண்டவர் தாவீதுடன் இருந்ததால் அவர் செய்த யாவற்றிலும் அவர் வெற்றி கண்டார். பிரியமானவர்களே, ஏன் ஆண்டவர் தாவீதோடு இருந்தார்? இப்ப இந்த கேள்வியை கேட்கணும். ஏன் ஆண்டவர் தாவீதோடு இருந்தார்? ஏனென்றால் தாவீது தாழ்ச்சியோடும் இறை அச்சத்தோடும் வாழ்ந்து வந்தார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். அதனால் ஆண்டவர் அவரோடு இருந்தார், அவருக்கு வெற்றி கொடுத்தார். இந்த நாம் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சவுல் இஸ்ரேல் மக்கள் போல இந்த உலகம் நமக்கு முன்னாடி கோலியாத்தை போல நிற்கிறது. பல பல சேலஞ்சஸ், உலக கவலைகள், வீட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, வேலை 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 இல்லாத பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை திருமண தடை பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை நோய்கள் பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காரியங்கள் தடைகளாக இருக்கலாம். இப்படி பல வகை பிரச்சனைகள் கோலியாத்தை போல நம் முன் நின்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம்? பயந்துடுறோம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை பயந்துடுறோம். அதனால தான் சவுலுக்கும் அந்த இஸ்ரேல் மக்களுக்கும் கோலியாத்தை பார்த்து பயம் உண்டாச்சு. ஆனால் தாவீது என்ன பண்ணாரு? ஏன் why should I fear? ஏன் கடவுள் என்னோட இருக்கிறார், அப்ப நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது என்ன பண்ணாரு? அந்த எதையுமே அவர் பார்க்கல. 57 கிலோ நீ கவசம் போட்டு வா, நீ 7 கிலோ ஈட்டி முனையை கொண்டு வா, நீ எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன், ஏனென்றால் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்கிறார். பாருங்க, அப்ப அந்த இறையச்சம் நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறதா என்பதை நாம் கொஞ்சம் கேள்வி கேட்டோம் என்றால் இந்த உலகத்தில் வரக்கூடிய எல்லா சோதனைகளையும் நம் கண்முன்னே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நாம் வெற்றி கொள்ள முடியும். சீராக்கின் ஞானநூல் 1:12 இவ்வாறாக சொல்கிறது பாருங்க.
ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே உள்ளத்தை இன்புறுத்துகிறது, மகிழ்வையும் அக்களிப்பையும் நீடிய ஆயுளையும் வழங்குகிறது. ஆமென். Praise the Lord.
பிரியமானவர்களே, பிரைஸ் the Lord. பாருங்க, ஆண்டவரிடம் இறையச்சம் கொள்வதால் என்னென்ன வருது? மகிழ்ச்சி, களிப்பு, அக்களிப்பு, ஆயுள், எல்லாத்தையும் ஆண்டவர் நமக்கு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அந்த காட்ஸ் ஃபியர், கடவுளின் இறையச்சத்தோடு வாழும்போது அந்தது எல்லாமே நமக்கு கிடைக்கிறது. கடவுளுக்கு அஞ்சி வாழ்பவர்களுக்கு அனைத்தும் கிடைக்கும். மகிழ்ச்சி வேணுமா? Yes, granted. சந்தோஷம், குடும்பத்தில் சமாதானம் வேணுமா? Yes, is granted. உங்க வாழ்க்கையில வேலை வேணுமா? Yes, is granted.
Everything will be granted. Only what we have to do, என்ன பண்ணணும்? நம்ம ஆண்டவரிடம் இறையச்சத்தோடு வாழும், தாவீதை போல பற்றுறுதியோடு இறையச்சத்தோடு வாழக்கூடிய வரத்தை நாம் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். ஆமென்.